வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு, மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங், salary plus ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விரும்பும் உரிமையாளருக்கு பணம் உடன் பணம் செலுத்துதல். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சொத்தின் ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து தனி வீடுங்க. இது உள்ள ஆக்சுவலாக எடுத்த ஃபோட்டோஸு. இது வந்து bedrooms, dining room, complete interior பண்ணியிருக்காங்க சார். இது மேலே போகிறதுக்கு வந்து ஸ்டெப்ஸு. ஹாலை பாருங்கள். ஹால் இன்னும் உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன், இதை விட சூப்பராக இருக்கும் பாருங்கள். கிரவுண்ட் ஃப்ளோர் ப்ளஸ் 2 ஃப்ளோர் இருக்குது. பெட்ரூம் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக இருக்குது பாருங்கள். அது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம். ஹோம் தேட்டருங்க, பூஜா ரூம், மாடுலர் கிச்சன், ஹாலுங்க. கீழே பாருங்கள், எல்லாமே பார்ட்டிஷன் எல்லாமே பண்ணியிருக்காங்க.
தனி வீடுங்க, வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்குது, சென்னை. லேண்ட் ஏரியா வந்து 2424 சதுரடி அஸ் பர் சைட்டு. தெற்கு பார்த்த வாசல், கார் பார்க்கிங் வசதி உள்ளது. சாவி பேங்க்கில் இருக்குது. அதனால் நீங்கள் வாங்கணுன்னா உடனே குடி போகலாம். கட்டிடம் ப்ளஸ் தரைத்தளம் ப்ளஸ் 2 தளங்கள். 4,43,61,000ங்க. தனி வீடுங்க, ஏலத்துக்கு வந்திருக்கு. மேற்கு மாம்பலம், சென்னை வெஸ்ட் மாம்பலம். நிலப்பரப்பளவு லேண்ட் ஏரியா 2424 சதுரடி. கட்டப்பட்ட பகுதி தளத்தின்படி தெற்கு பார்த்த வாசல், கார் பார்க்கிங் வசதி உள்ளது. சாவி வங்கியில் இருக்குது. தரைத்தளம் ப்ளஸ் 2 தளங்கள் இருக்குது. ஏல விலை வந்து 4,43,61,000. ஏல தேதி 20 மார்ச் 2025. ஏல உயர்வு 2 லட்சம். இஎம்டி கடைசி தேதி வந்து 19 மார்ச் 2025. ஏல தேதி 20 மார்ச். ஏல உயர்வு 2 லட்சம் 2 லட்சமாக கூட்டணும். இஎம்டி கடைசி தேதி 19 மார்ச் 2025. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. உங்களுக்கே நல்லா தெரியும், சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் பண்ணால் தான் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுள் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் உங்களை வந்து லைக் பண்ண சொல்கிறோம். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு போடுறோம். இது போக வங்கி சம்மந்தமாக உங்களுக்கு எந்த கேள்வி இருந்தாலும் நீங்கள் இலவசமான ஆலோசனை என்கிட்ட கேட்டு பெறலாம். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், ஷேர் பண்ணலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி லைக் பண்ணுங்கள். புதிய வீடியோக்கள் உங்களுக்கு வரும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.